navgraha அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மாத கருத்தரங்கம் நடத்துறாங்க.
எண்கள் என்பதுதான் இன்றைய காலம். இந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்தான் ஜோதிடம்.
அந்தந்த வயதில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாக அப்படியே அடுத்தடுத்து வரிசையா என்ன வேணுமோ அது கிடைச்சிட்டே இருந்ததுன்னா உங்க ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம்.
கடகத்துக்கு விருச்சகத்துக்கு ஒரே வித்தியாசம் தான், ஓகேங்களா? விருச்சகம் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துரும், அது தனக்குன்னு வச்சுக்காது. கடகம் கொடுக்கும்போது யோசிச்சு கொடுக்கும், அவ்வளவுதான். இதுக்கு இதுல வித்தியாசம் அது மட்டும்தான்.
ஒரு ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் பறைசாற்றுகின்ற அற்புதமான காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய அரிய மனிதர்களை இந்த உலகத்திற்கு படைக்கக்கூடியதுதான் மிதுனம்.
பங்குச்சந்தையில காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா நான் பல முறை போட்டாச்சு. போன ஒன்றரை வருஷம் ஒரு சார்ட் வரைஞ்சு போட்டு அது அப்படியே இருந்தது. எல்லாம் டெக்னிக்கல், நாங்கள் டெக்னிக்கல் கிடையாது, ஃபுல்லாக அஸ்ட்ராலஜிக்கல்.
அடிக்கடி ராமேஸ்வரம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களை நீராடிட்டு வரணும். இதை அடிக்கடி செஞ்சுட்டு வந்தோம்னாலும் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாக தீர்றதுக்கு ஆரம்பிச்சோம்.
navgraha நிறுவனர் jm mithili பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh the tile bros, co present by Parihara Semmal K Sathya Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. நவகிரக navgraha மாத கருத்தரங்கம், முதல் மாத கருத்தரங்கம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்காக வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்ப கிரகங்கள் தரும் ராஜயோகம். ராஜயோகம்னாலே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியாக தானே இருக்கும். கோடீஸ்வர யோகம் சொல்லவா வேண்டும்? எல்லாரும் என்ன நினைப்பீங்க, நம்ம ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்ப்பீங்க இல்லையா? இந்த சர்ப கிரகங்கள் ராகு எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்? அதாவது இது வரைக்கும் ராகு தசையை கடந்து வந்தவங்க யாராவது இருக்கீங்களா? நடந்துட்டு இருக்கு, ஓகே, கடந்து வந்தாச்சு. இனிமே இனிமேல் யாருக்காவது ராகு தசை வரப்போகுதா? யாருக்கு? உங்களுக்கா? Very good, okay. நான் சொல்கிற அதாவது அந்த கருத்து வந்து ரூல்ஸ் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வருவா வருங்கால கோடீஸ்வரெல்லாம் நீங்களா ஆகிறீங்களான்னு பார்த்துக்கலாம். என்னங்க வரப்போறவங்களுக்கு? அதான் வந்தவங்க கோடீஸ்வராவும் இருக்கலாம்ல.
சரி, ஓகே. அதாவது பொதுவா வந்து நமக்கு மிகப்பெரிய ராஜ யோகம் அப்படின்னாலே நம்ம எதை எதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவை தான் சொல்லுவோம். ஏன்னா ராகு கேதுக்கள் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை, டேர்னிங் பாயிண்ட்டை கொடுக்கக்கூடியது ராகு கேதுக்கள் தான். ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில வந்து நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படும். ஒன்று தொழில் ரீதியாக மாற்றம் ஏற்படலாம், இல்லை பொருளாதார ரீதியாக மாற்றம் ஏற்படலாம், ஏதாவது ஒரு ரீதியாக மாற்றம் ஏற்படும். இப்ப ஜென்ரலா சொல்லப்போனா ராகு வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னு ஆகிய இடங்கள்ல இருந்தா நம்ம வந்து ராஜயோகத்தை தருதுன்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஜென்ரலான ரூல். ஆனா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு மூன்று பதினொன்னாம் இடங்களில் ராகு இருந்து தசை நடத்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய ராகு திசையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு வந்து அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய காலத்துல ராகு என்ன நட்சத்திரத்துல இருக்கோ அந்த நட்சத்திரம் அந்த தசாபுத்தி காலங்கள்லையும் ஒரு சிலருக்கு இப்ப ராகுவே வரலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ராகு திசையே வரல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ராகு என்ன நட்சத்திரத்தை சாரத்துல இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதி தசா நடத்த போதும் கூட இவங்களுக்கு இந்த மாதிரி யோகத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திராதிபதியோட ராகு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப சில யோகங்கள்ல அதாவது ராகு கேது சில யோகங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், காலபுருஷனுக்கு மேஷம், மேஷத்தோட அதிபதி என்னவா இருக்கும்? சந்திரன் இல்லையா? சாரி செவ்வாய் இல்லையா? இந்த செவ்வாய் லக்னத்திலேயே இருந்தது, அதாவது ராகுவோட சேர்ந்து இருந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அதாவது அந்த தசாபுத்தி காலங்கள்ல ஒருவேளை உங்களுக்கு ராகு தசை செவ்வாய் புத்தியோ இல்ல செவ்வாய் தசை ராகு புத்தியோ நடக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டு சுக்கிரன் இல்லையா, இரண்டாம் வீடு சுக்கிரன் இல்லையா, அந்த சுக்கிரன் உங்களுக்கு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல இருந்து சுக்கிரனும் ராகும் இருந்து அந்த அந்த தசாபுத்தி காலங்கள் நடத்தும் போதும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையோ யோகத்தையோ உங்கள் வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையோ ஏற்படும். இதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் புதன் இல்லையா, அப்ப உங்க லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல புதனோடு ராகு இருந்து தசா நடத்துச்சோ இல்ல தசா அது அதாவது புதன் திசையோ ராகு புத்தி ராகு புத்தியோ அல்லது ராகு திசை புதன் புத்தியோ நடக்கும் போது உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும். இந்த மாதிரி ஒவ்வொரு கா அந்த காலபுருஷ ராசிக்கு நான்கு ஐந்து இந்த மாதிரி இடங்களோட உங்க லக்னத்தை தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கும். இது வந்து ராகுவால உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்ப ராகு அப்படின்னாலே எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். இன்னைக்கு இவங்க பாருங்க எவ்வளோ navgraha எவ்வளோ பிரம்மாண்டமா ஆரம்பிச்சிருக்குன்னு பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு. அதே மாதிரி ஒரு எக்ஸ்ரே ஊடுருவல், எதையும் ஒரு ஊடுருவி பார்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த ராகுக்கு அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அதாவது என்னன்னா ஒரு நுட்பமான அறிவு, ஒரு டெக்னிக்கல் புதன் ராகு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டெக்னிக்கல் நுட்பமான அறிவு வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி ராகு வந்து ஒவ்வொரு கிரகத்தோட சேரும் பொழுதும் அதோட தன்மைகளை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி இருப்பாரு. இப்ப சுக்கிரனோட சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ராகு சுக்கிரனோட சேர்ந்தாரு அப்படின்னா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எல்லா விஷயத்திலையும் ஒரு ஆசை, ஒரு காமம், ஒரு போதை, அந்த மாதிரி ஒரு சுக்கிரனோட சேரும் பொழுது ரொம்ப மிகப்பெரிய காமம், போதையை இந்த மாதிரி கொடுப்பாரு. சந்திரனோட சேரும் பொழுது நிறைய அதீத மகிழ்ச்சியை கொடுப்பாரு. அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, சந்திரன் ராகு வந்து ஒரு விதமான அதிர்ஷ்டத்தை தரும். இந்த சந்திரன் ராகு இருக்கக்கூடியவர்கள் இணைவு லக்னத்திலேயோ இல்ல ஒன்னஞ்சு ஐம்பதுலயோ இணைவுல இருக்கக்கூடியவங்களை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய யோகமா இருக்கும். அதே மாதிரி செவ்வாயோட ராகு சேரும் பொழுது நம்ம எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ராகு வந்து அதிகப்படுத்தி தான் காட்டுவாரு. அப்ப செவ்வாயோட ரா சேரும்போது பாத்தீங்கன்னா இவங்க நிறைய மனைகளுக்கு சொந்தக்காரர்களா இருப்பாங்க, மிராஸ்தாரா இருப்பாங்க. அதுல ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதாவது ஒரு உயிர்காரகம் அடிபடும், பொருள் காரகம் வேலை செய்யும் போது உயிர்காரகம் அடிபடும். இவர்களுக்கு இந்த செவ்வாய் ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதன் ராகு இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய நுட்பமான அறிவு, ரிசர்ச் ஓரியன்டா அந்த மாதிரி ஒரு அதை என்ன சொல்றதுன்னா ஐடி ஃபீல்டில் ரொம்ப மிகப்பெரிய சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் அந்த மாதிரி தொழிலில் நுட்பமான அறிவு பெற்றவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி குரு ராகு இருந்தது அப்படின்னா இவர்களுடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி, நாலேஜ், நல்ல நாலேஜ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு கா கிரகத்துக்கும் ராகு இணையும் பொழுது அந்த அந்த காரகத்தோட பலன்கள் வந்து அதிகமாகுமே தவிர எந்த விதத்திலையும் குறையாது. எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
navgraha நிறுவனர் jm mithili பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh, the tile bros, co present by Parihara Semmal K Sathya, Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.